இந்த இனிமையான மேடையிலே தஞ்சை மாவட்ட தஞ்சை மறை மாவட்ட ஆயர் உட்பட மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் உட்பட மேடைக்கு முன்பாக வீற்றிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள், சுய உதவி குழுவைச் சேர்ந்த பெண்மணிகள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற பாரம்பரிய நெல்ஜெயராமன் பாதுகாப்பு மையத்தினுடைய உயர்மட்ட குழு தலைவர் என்ற முறையில் இந்த இடத்திலே பதிவிட்டு, இந்த விழாவிலே எனக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த விழாவினுடைய அழைப்புதல் நேற்று இரவு எனக்கு வாட்ஸ்அப்பில் கிடைத்தது. இந்த விழாவுக்கு உண்மையில் வர வேண்டியவர் திருத்துறைப்பூண்டி ஆதிரங்கத்தில் மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற நெல்ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ராஜு அவர்கள் தான் இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்க வேண்டும். தவிர்க்க முடியாத காரணத்தினால் இந்த திருவாரூர் மாவட்டத்திலே ஒரு மாவட்ட ஆட்சித் தலைவருடைய கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டியிருப்பதால் என்னை அவர் அன்போடு இங்கே அனுப்பி வைத்தார். அந்த வகையிலே அவருக்கும் இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்ற தமிழக துறவியர் பேரவையைச் சேர்ந்த அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில விஷயங்களை உங்களிடையே நான் பகிர்ந்து கொள்ள பேராவல் படுகிறேன். நிறைய திருவிழாக்கள், வேளாண் திருவிழாக்கள், உணவு திருவிழாக்கள் இவைகளில் கலந்து கொண்டிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். ஆனால் பசுமை பயணம் என்ற ஒரு விழா, பசுமை பயணம் என்ற ஒரு விழாவை பார்க்கும் போதே உள்ளமும் உடலும் புல்லரிக்கிறது. பேருந்து நிலையத்தில் நான் வந்து பேருந்தில் வந்து இறங்கியதும் ஒரு பணியாளர் என்னிடத்தில் இது போன்ற ஒரு நோட்டீஸை கொடுத்தார். என்ன ஒரு ஈடுபாடு பாருங்க. ஒரு விழாவை நடத்தினா, ஒரு சைக்கிள் டிராலி நடத்தினோம், மாணவ செல்வங்கள்லாம் வர சொன்னோம், ஆசிரியர் பெருமக்கள்லாம் வந்திருக்காங்க, உங்களிடத்தில் நாங்கள் வந்து சுற்றுச்சூழலை பற்றி பசுமை பயணத்தை பற்றி சொல்ல இருக்கிறோம்னு நிறுத்திக்காம பேருந்து நிலையத்திலே இரண்டு பணியாளர்கள் இருந்து இது போன்ற நோட்டீஸை வழங்கி கொண்டிருந்தார்கள். அதை நானும் வாங்கினேன். மீண்டும் மீண்டும் எனக்கு உள்ளமும் உடலும் பூரித்து விட்டது. ஏனென்றால் நானும் ஒரு இயற்கை செயற்பாட்டாளர். அத்தோடு தெரிவிக்கொண்டு மறைந்த நமது இயற்கை வேளாண் விஞ்ஞானி டாக்டர் நம்மாழ்வார் அவர்கள் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். திருக்காட்டுப்பள்ளிக்கு பக்கத்தில் இருக்க இளங்காடு கிராமத்தில் பிறந்து வேளாண்மை பாடமாக எடுத்து படித்து அதன் பிறகு இயற்கை விவசாயம்தான் மானுட உடலுக்கும் மனிதனுக்கும் உலகிற்கும் ஒரு நன்மை பயக்கும் என்பதை தன் கையிலே எடுத்து இயற்கை விவசாயத்தை தன்னுடைய இறுதி மூச்சு இருக்கிறவரை இயற்கை விவசாயம்தான் சிறந்தது, அதுதான் மானிட குலத்துக்கு நஞ்சில்லா உணவை வழங்கும் என்று போராடிய நெல் போராடிய டாக்டர் இயற்கை வேளாண்மை விஞ்ஞானி நம்மாழ்வாருடைய நேரடி மாணவர் நான். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவர் நடத்திய ஒரு களப்பயிற்சியில் இருபது இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அந்த இருபது இளைஞர்களுக்கு நேரடியாக இயற்கை வேளாண் பயிற்சியை நாகப்பட்டினம் மாவட்டத்தில் எஸ் புதுவையில் நடத்தினார். அந்த இருபது இளைஞர்களில் நானும் ஒருவன். அந்த பயிற்சிக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாறுதல் ஏற்பட்டது. நான் வந்து வேளாண்மையை இரண்டு ஆண்டு காலம் பாடம் படித்து ரசாயன உரங்கள், ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தி அதை விற்பனை செய்து கொண்டிருக்கிற ஒரு நிறுவனத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்தேன். அந்த பயிற்சிக்கு பிறகு என் வாழ்க்கை திசை மாறியது. இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் விவசாயிகள் விவசாயம் செய்ய வேண்டும், விவசாயிகளுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும், ரசாயனத்தை விட்டொழிக்க வேண்டும், பூச்சிக்கொல்லி மருந்துகளை விட்டொழிக்க வேண்டும் என்பது அந்த நம்மாழ்வார் சொன்ன கருத்துக்களை முழுமையாக எடுத்துக்கொண்டு நானும் அதை போன்று செயல்பட தொடங்கினேன். நானும் செயல்பட தொடங்கியதற்கு பிறகு எனக்கு நெல் ஜெயராமன் அவர்களுடைய பழக்கம் கிடைத்தது. இந்த இடத்தில் தான் முக்கியமாக இயற்கை விவசாயம் எந்த விதத்தில் சுற்றுச்சூழலுக்கும் பசுமை பயணத்திற்கும் இயற்கை விவசாயம் எப்படி இது பேரு உதவி புரிகிறது என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பாரம்பரிய நெல் ரகங்கள் நம்மை விட்டு மறைந்து கிட்டத்தட்ட ஆயிரம் வருடத்துக்கு முன்பாக சாகுபடி செய்த பாரம்பரிய நெல் ரகங்கள், உதாரணத்துக்கு மாப்பிளை சம்பா, சீரக சம்பா, கிச்சிலி சம்பா, தூயமல்லி, கருப்பு கவுனி, தங்க சம்பா, சிவன் சம்பா, இது போன்ற பாரம்பரிய நெல் ரகங்களை டாக்டர் நம்மாழ்வார் அவர்கள் நடைபயணமாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கல்லணையிலிருந்து பூம்புகார் வரையிலும் ஒரு நடைபயணமாக சென்றார். அந்த நடைபயணத்திலே கலந்து கொள்ளக்கூடிய பெரும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த நடைபயணத்திலே நெல் ஜெயராமன் அவர்களும் கலந்து கொண்டார். தஞ்சைக்கு அருகிலே ஒரு விவசாயி தன்னிடத்தில் இருக்கிற பாரம்பரிய நெல் ரகமான கருடன் சம்பா என்ற ரகத்தை கொண்டு வந்து நம்மாழ்வாரிடம் கொடுத்து, ஐயா, இந்த பாரம்பரிய நெல் ரகம் எங்க தாத்தா, எங்க அப்பா, எங்க பாட்டன் காலத்திலிருந்து நாங்கள் சாகுபடி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த அரிசியை நீங்கள் சாப்பிட்டால் கண்கள் ஒளி பெற்று கருடனுக்கு எப்படி பார்வை வளமையாக கூர்மையாக இருக்கிறதோ அதே போன்று இதை சாப்பிட மனிதர்களுக்கு வரும் கண் நோயிலிருந்து விடுபடலாம். இந்த நெல்லை நீங்க பரவலாக்கம் செய்யுங்கள் என்று நம்மாழ்வாரிடம் ஒரு விவசாயி ஒப்படைத்தார். அந்த நம்மாழ்வார் அந்த விதையை வாங்கி நெல் ஜெயராமன் அவர்கள் கையில் கொடுத்து இந்த விதையை பரவலாக்கம் செய்ய வேண்டியது என்பது ஒரு கடமை என்று நெல் ஜெயராமன் அவர்கள் கையில் ஒப்படைத்தார். நெல் ஜெயராமன் அதை வாங்கி கொண்டு இது போன்று பாரம்பரிய நெல் ரகங்கள், இது போன்று பாரம்பரிய நெல் ரகங்கள் வந்த அரிசிகள் எங்கெங்கே இருக்கிறது என்று தேட ஆரம்பித்து கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நூத்தி எழுபத்தி நான்கு பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுத்த அருமை பெருமை வாய்ந்த நெல்ஜெயராமன் ஜனாதிபதி கையால் உயரிய விருது வாங்கினார். அவர் நூத்தி எழுபத்தி நான்கு பாரம்பரிய ரகங்களை மீட்டெடுத்து தமிழகம் மட்டுமில்லாமல் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து மாவட்டம் மட்டுமில்லாமல் பிற அண்டை மாநிலங்களுக்கும் அதை பரவலாக்கம் செய்தார். வருடா வருடம் அவர் இருக்கின்ற காலகட்டத்திலே வருடா வருடம் ஒரு நெல் திருவிழா ஒன்றை நடத்துவார். தேசிய அளவிலே விவசாயிகள் அங்கு வருவார்கள். இந்தியாவிலே எங்கும் நடைபெறாத ஒரு சிறப்பு அம்சத்தை நெல்ஜெயராமன் அவர்களும் நம்மாழ்வார் அவர்களும் செய்வார்கள். இந்த ஆண்டு விழாவிலே கலந்து கொள்கிற விவசாய பெருங்குடி மக்களுக்கு இரண்டு கிலோ நெல் விதையை இலவசமாக கொடுத்து அதை எடுத்து சென்று பயிரிட்டு அடுத்த ஆண்டு அவர்கள் அது நான்கு கிலோவாக ஆறு கிலோவாக திரும்பவும் வந்து அந்த விழாவில ஒப்படைக்க வேண்டும். இந்த ஆறு கிலோ நெல்மணிகளை வாங்கி இரண்டு விவசாயிகளுக்கு பிரித்து கொடுக்கின்ற பணியை நெல் ஜெயராமனும் நம்மாழ்வாரும் தொடர்ந்து செய்தார்கள். அதன் பொருட்டுத்தான் அவர்கள் இருவரும் இன்றைய நம்மிடத்தில் இல்லை. அதன் பொருட்டுத்தான் இன்று தமிழகத்திலே பாரம்பரிய நெல் ரகங்களை நிறைய அபிவிருத்தியாகி நிறைய பயிர் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு பின்பு பேச இருக்கின்ற இந்த உணவு பாதுகாப்பு கழகத்திலிருந்து வந்திருக்கின்ற போனா முனைவர் போனா அவர்கள் பாரம்பரிய அரிசிகள் குறித்தும் அதை எந்தெந்த வகையிலே அவர்கள் வந்து மறு மதிப்பு கூட்டலாம் என்பதை சொல்வார்கள். அடுத்ததாக தஞ்சாவூரிலே இளம் சுற்றுச்சூழல் செயல்பாட்டாளர் யாழினி தவச்செல்வன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களும் இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை குறித்து தெளிவாக சொல்வார்கள். கடைசியாக ஒன்றே ஒன்றை சொல்லி நான் விடைபெறுகிறேன். இது ஒரு சுவராசியமான கதை. நெல்ஜெயராமன் அவர்கள் நூத்தி எழுபத்தி நான்கு பாரம்பரிய நெல் ரகங்களை எப்படி மீட்டெடுத்தார் என்பதை ஒரு சுவாரஸ்யமான கதையை சொல்லி விடைபெற நான் பேராவல் படுகிறேன். நூத்தி எழுபத்தி நான்கு பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுப்பு என்பது ஒரு சிரமமான காரியம். அந்த காரியத்துக்காக தான் அவர் ஜனாதிபதி விருது வாங்கினார். பனங்காட்டு குடவாழை என்ற ஒரு பாரம்பரிய நெல் ரகம் கடற்கரை ஓரங்களிலே, கடற்கரை ஓர கிராமங்களிலே விளையக்கூடிய ரகம் பனங்காட்டு குடவாழை. குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். வெண்மை நிற அரிசி, மிக சுவையானது, சத்தானது. அந்த ரகத்தை வேதாரண்யம் பகுதியில் இருக்கிற ஒரு விவசாயி பயிரிட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு, ஐயா சிறிது விதை கொடுங்கள் என்று நெல்ஜெயராமன் அவர்கள் போய் கேட்ட பொழுது அவர் கொடுக்க முடியாது என்று திருப்பி அனுப்பிவிட்டார். மீண்டும் கேட்கிறார். இது போன்று மூன்று வருடமாக தொடர்ந்து அவர் கேட்ட பொழுது கொடுக்க முடியாது என்று மறுத்த அந்த விவசாயி நான்காவது வருடமாக சென்று கேட்கும் பொழுது, என்னையா உன்னுடைய தொல்லையா போச்சு, விதை வேணா இல்ல, வேணா நாத்து முடி நாலு இருக்கு உன்கிட்ட தரேன், கொண்டு போய் நீ பயிரிட்டுக்கன்னு சொல்லி நாத்து முடியை கொடுத்தாராம் அந்த விவசாயி. அந்த நாத்து முடியை தான் அணிந்திருந்த துண்டுல வாங்கி அதை நினைச்சு கொண்டு வந்து தன்னிடத்தில் இருக்கக்கூடிய விளைநிலத்திலே பயிரிட்டு அந்த பனங்காட்டு குடவாழை என்ற ரகத்தை பரவலாக்கம் செய்த ஒரே காரணத்துக்காக தான் இன்று வரையில் நெல் ஜெயராமனுடைய பெயரை நாம் எல்லாம் உச்சரித்துக் கொண்டிருக்கிறோம். ஜனாதிபதி கையால் அவர் விருது வாங்கியிருக்கிறார். ஆகவே உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு அறிவிப்பை சொல்லி, உங்களுக்கு யாருக்கேனும் இங்கே வந்திருக்கின்ற பெண்மணிகள், ஆசிரிய பெருமக்கள், துறவியர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக மாணவ செல்வங்கள், உங்களுக்கு யாருக்கேனும் பாரம்பரிய நெல் ரகங்களின் விதைகள் எங்களுக்கு தேவைப்படுமானால் நெல்ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்தில் தொடர்பு கொண்டால் உங்களுக்கெல்லாம் அது இலவசமாக நாங்கள் கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு, இறுதியாக மாணவ செல்வங்கள் ஆகிய உங்களுக்கு ஒரே ஒரு அறிவிப்பை சொல்லி நான் விடைபெறுகிறேன். நானும் ஒரு சுற்றுச்சூழல் செயல்பாட்டாளர். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பசுமை பயண நிகழ்விலே நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு தகவல், உங்களுடைய பிறந்த நாள், உங்களுடைய அப்பா அம்மாவுடைய திருமண நாள், உங்கள் சகோதரர்களுடைய பிறந்த நாள், அவர்களுடைய திருமண நாட்களிலே நீங்கள் கேக்கு வெட்டி ஆடம்பரமாக கொண்டாடுவதை போன்று ஒவ்வொரு நிகழ்விலும் உங்கள் வீட்டிலேயோ அல்லது பொது இடத்திலேயோ ஒரு மரக்கன்றை நடுங்கள். ஒரு மரக்கன்று செய்யும் வேலையை இந்த உலகத்தில் யாரும் செய்ய முடியாது. நீங்கள் வைத்து அனுதினமும் அதற்கு தண்ணீர் ஊற்றினால் நிச்சயமாக அந்த மரக்கன்று வளர்ந்து சமுதாயத்துக்கும் நமக்கும் நன்மை பயக்கும். அந்த மரக்கன்று வளர வளர நீங்கள் பார்க்கின்ற பொழுது உங்களுடைய அந்த பசுமையான நினைவு உங்களுக்கு ஞாபகம் கொடுத்து உங்கள் உள்ளமும் உடலும் குதூகலிக்கும். ஆகவே இந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்விலே எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்து பேச சொல்லிய இந்த தமிழக துறவியர் பேரவை பசுமை பயணத்தினுடைய விழா செயல்பாட்டாளர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்மாழ்வாரின் கருத்துக்களை தம் வாழ்வால்.